Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மதுரை ஸ்பெஷலாக paruthipaal எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
மதுரையில் ஸ்பெஷலான ஒரு ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பருத்தி பாலும் கூட. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடல் சூட்டை தணிக்கும். லேடிஸ்க்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு இது சரியாகும். ஈவினிங்காக நாலு மணி டைமில் தான் இந்த paruthipaal வந்து அதிகமாக மதுரையில் தள்ளுவண்டியில் சேல் பண்ணுவாங்க. செம்பு பானையில் தான் அந்த பருத்திப்பாலை எடுத்துகிட்டு வருவாங்க. சுட சுட அப்படியே ஸ்கூல் விட்டு வந்து இதை குடிக்கும்போது சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு சொல்லவே முடியாது. எனக்கு இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்ச பருத்திப்பாலை உங்களுக்கும் ஷேர் பண்ணலான்றதுக்காக இன்றைக்கி நான் வீடியோஸாக போட்டிருக்கேன். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மதுரையில் ஒரிஜினல் paruthipaal எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி உங்களுக்கு நான் ஈஸியான முறையில் செஞ்சு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். paruthi paal செய்கிறதுக்கு முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா இந்த பருத்தி கொட்டை தான். கால் கிலோ அளவுக்கு பருத்தி கொட்டை நான் எடுத்திருக்கேன். இந்த பருத்தி கொட்டை பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் விற்க மாட்டாங்க. நாட்டு மருந்து கடையில் மட்டும்தான் இருக்கும். வாங்கும்போது paruthi paal செய்கிறதுக்குன்னு சொல்லி கேட்டு வாங்குங்க. அப்போ தான் நமக்கு ஒரிஜினலாக கொடுப்பாங்க. நார்மலாக நீங்கள் பருத்தி கொட்டை கொடுங்கன்னு கேட்டு வாங்குனீங்கன்னா மாட்டுக்கு வைக்கிற கொட்டை தான் கொடுப்பாங்க. அது வந்து கொஞ்சம் வந்து லோ குவாலிட்டியாக இருக்கும். paruthi paal செய்கிறதுக்கு கேட்கும்போது கொஞ்சம் ஃபஸ்ட் குவாலிட்டியாக கொடுப்பாங்க. அதனால தான் சொன்னேன், கேட்டு வாங்கும்போது paruthi paal செய்கிறதுக்குன்னு கொஞ்சம் கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரிஜினலாக நமக்கு கொடுப்பாங்க. இந்த பருத்தி கொட்டையெல்லாம் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி கழுவ போகிறோம். ரெண்டு தண்ணி கிட்ட ஊற்றி கழுவணும். ஏன்னா அதில் டஸ்ட்டு மண் நிறைய இருக்கும். உங்களுக்கு நான் கழுவுனதுக்கப்புறம் காமிக்கிறேன் இதில் எந்த அளவுக்கு மண்ணெலாம் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. கொட்டை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அந்த பருத்தி கொட்டை எல்லாமே நம்ம தண்ணியில் நல்லா வந்து ஊற வச்சுட்டு நம்ம கழுவி அதுக்கப்புறம் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கணும். இதே மாதிரி தான் செகண்ட் டைம் நம்ம கழுவி எடுக்கணும். இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டிங்கன்னா நமக்கு வந்து கல் மண் எல்லாமே அடியில் தங்க ஆரம்பிச்சிடும். பருத்தி கொட்டை மட்டும் மேலாப்பில் நம்ம அள்ளி எடுத்துக்கலாம். கழுவும் போது நமக்கு பஞ்சு வராது. கொஞ்ச நேரம் ஊறினதுக்கப்புறம் தான் நமக்கு லைட்டாக பஞ்சு வரும். அதனால நல்லா ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட் குவாலிட்டி பருத்தி கொட்டையாக இருந்துச்சுன்னா நமக்கு ஃபுல்லாகவே உள்ளே நல்லா பருப்பாக இருக்கும். ஒரு சிலது வந்து சொத்தையாக இருக்கும். அதனால வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து கவனித்து வாங்கிக்கோங்க. ஸோ செகண்ட் டைம் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதை நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த பருத்தி கொட்டை எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றி ஒரு எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த பருத்தி கொட்டை எல்லாமே ஊறி போய் நம்ம அரைக்கும் போது பால் நிறையா கிடைக்கும். ஊறாமல் நீங்கள் வந்து அரைச்சிங்கன்னா பால் அந்த அளவுக்கு எடுக்க முடியாது. அதனால் ஒரு எயிட் ஹவர்ஸ் கிட்ட அந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் நான் ஊற வைக்கிறேன். நீங்கள் நைட்டு செய்கிற மாதிரி இருந்தால் மார்னிங் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. காலையில் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் நைட்டு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் டைம் பார்த்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுருக்கேன். எயிட் ஹவர்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. தட்டை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு இந்த பருப்பு எல்லாம் ஊறி இருக்குன்னு பாருங்கள். முன்னாடிக்கு நமக்கு அந்த பஞ்சு பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டுருக்குது. இதை ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி கழுவும் போது கொஞ்சம் பஞ்சு இல்லாமல் இருக்கும். அரைச்சி எடுக்கவும் நமக்கு பால் நல்லா வரும்.
இந்த பருத்தி கொட்டையில் உள்ளே வந்து சின்னதாக ஒரு பருப்பு இருக்கும். அந்த பருப்பை தான் நம்ம அரைச்சி நம்ம வந்து பால் மாதிரி வடிகட்டி எடுக்க போகிறோம். மேலே பார்க்கும்போது தெரியாது, கொட்டைக்குள்ளே தான் அந்த பருப்பு இருக்குது. ரெண்டு மூணு தடவை அந்த மாதிரி தண்ணி ஊற்றி கழுவி எடுத்ததுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி கையால் நல்லா தேய்ச்சி கழுவுனீங்கன்னா பஞ்சு வந்து நமக்கு கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கால் கிலோ கிட்ட நம்ம எடுத்துருக்கிறதுனால மொத்தமாக மிக்சியில் வந்து நம்ம போட்டு அரைக்க முடியாது. அதனால் ரெண்டு தான் நான் போட்டு மிக்சியில் அரைக்க போகிறேன். இதை வந்து மிக்சியில் தான் அரைக்கணும் இல்லை, கிரைண்டரில் கூட நீங்கள் சேர்த்து கூட அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி மட்டும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரைக்கும் போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் அரைச்சேன். அதனால தான் ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்கன்னு சொன்னேன். இந்த மாதிரி இருக்கும் பருத்தி கொட்டையெல்லாம் அரைச்சதுக்கப்புறம் இந்த பாலை பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் தான் பருத்தி பால் நம்ம செய்ய போகிறோம். இந்த அரைச்ச எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபில்டரால் ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கையால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து இந்த மாதிரி பிழிஞ்சிங்கன்னா போதும், நமக்கு அழகாக பால் ஃபுல்லாக வந்துடும், சக்கை தனியாக வந்துடும். இந்த பிழிஞ்ச சக்கையெல்லாம் திரும்பவும் மிக்சி ஜாரில் சேர்த்து இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு தடவை உங்களுக்கு அரைச்சி காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம அரைச்ச பால் இருக்குது பாருங்கள், அதில் இருக்க சக்கையை எடுத்து திரும்பி ரெண்டாவது தடவை நான் போட்டு மிக்சியில் அரைக்க போகிறேன். இந்த மாதிரி முறையில் நீங்கள் அரைச்சிங்கன்னா தான் பருத்தி கொட்டையில் இருக்கிற பால் எல்லாமே நமக்கு முழுமையாக வரும். பருத்தி பால் அதிகமாகவும் கிடைக்கும், வேஸ்ட்டும் ஆகாது. சக்கையெல்லாம் திரும்பவும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து அரைக்கும் போது பால் வந்து நல்லா வந்துருச்சு. செகண்ட் டைம் அரைக்கும் போது அந்தளவுக்கு வராது. அதே மாதிரி இந்த சக்கை எல்லாமே கொஞ்சம் சிக்க ஆரம்பிக்கும். சிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம ரெண்டாவது அரைச்சேன் பாருங்கள், அதையும் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த பருத்தி கொட்டையில் செய்கிற டிஷ்ஷு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு, அதிகமான குளிர்ச்சி தரும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம வடிகட்டி ஆல்ரெடி வச்சுருந்தோம் பாருங்கள், திரும்பவும் நான் வந்து ஃபில்டரால் எல்லாத்தையும் வடிகட்டி நான் எடுத்துக்கிறேன். இதை நம்ம அப்படியே வச்சு ஸ்டவ்வில் வச்சு காய்ச்சி எடுக்க போகிறோம். கால் கிலோ அளவுக்கு பருத்தி கொட்டை எடுத்திருந்தேன். அதை ரெண்டு தடவை மிக்சியில் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு எனக்கு பால் கிடச்சிருக்கு. இந்த பாலை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து காய்ச்சி நம்ம எடுக்க போகிறோம். நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி பால் காய்ச்சி நம்ம எடுப்போமோ அதே மாதிரி தான் இந்த பாலையும் நம்ம காய்ச்ச போகிறோம். கண்டினியூஸாக இதை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்பப்போ இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு நம்ம வச்சதுக்கப்புறம் லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும் ஒரு நிமிஷம். பால் வந்து அடியில் வந்து லைட்டாக வந்து பிடிக்கக்கூடாது, அதுக்காக தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கிண்டி விட்றோம். நெக்ஸ்ட்டு வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு பாலை வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுட்டு பாலை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த பால் வந்து நல்லா சுண்டி வரும். கொதிக்க கொதிக்க பால் நல்லா கெட்டியாகும். அந்த மாதிரி எடுத்துக்கணும். நார்மலாக நம்ம எப்படி வீட்டில் வந்து பால் காய்ச்சுவோமோ அதே மாதிரி தான் அந்த பருத்தி பால் நம்ம காய்ச்சணும். ரொம்ப ஈஸி இது செய்கிறது. பார்த்திங்கன்னா இந்த பால் வந்து கொஞ்சம் திக்காக ஆகணுன்றதுக்காக நான் பச்சரிசி மாவு சேர்த்துக்க போகிறேன்.
ஈரமான அரிசியும் சேர்க்கலாம். ஈரமான அரிசினா ஒன்றும் இல்லை, பச்சரிசியை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு மிக்சியில் வந்து அரைச்சிட்டு அந்த மாதிரி சேர்க்கலாம். இல்லைன்னா வந்து பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி எடுத்துகிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கறதுனால கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும், பருத்தி பால் கெட்டியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம சேர்க்குறோம். இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துட்டு பால் நம்ம கொதிக்க வச்சுருந்தோம் பாருங்கள், பருத்தி பால், அதில் நம்ம சேர்த்துக்கலாம். கொதிச்சிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் வந்து போட்டுகிட்டே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கையை மட்டும் எடுத்துடாதீங்க, ஏன்னா அரிசி மாவு நம்ம சேர்க்கறதுனால கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிக்கும். சேர்த்துட்டு இருக்கும் போதே ஒரு பக்கம் கையால் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் கண்டினியூஸாக. அப்போ தான் நமக்கு கெட்டியே இல்லாமல் இருக்கும். இந்த பால் எல்லாமே நல்லா கொதிச்சு சுண்டை வரும்போது தான் நம்ம அரிசி மாவு சேர்க்கணும், முன்னாடியே சேர்க்கக்கூடாது. மாவு சேர்க்கும் போதே கையெடுக்காமல் ரெண்டு நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கணும். அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால இது நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும், திக்காகவும் இருக்கும் இந்த பால். அந்த மாதிரி வரும்போது தான் நீங்கள் நாட்டு சர்க்கரை எல்லாமே சேர்க்க ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இந்த பாலை நல்லா கொதிக்க வச்சு எடுக்கணும். நான் வந்து இன்றைக்கி கால் கிலோ பருத்தி கொட்டைக்கு அரை கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். லைட்டாக கால் டீஸ்பூன் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் அந்த ஸ்வீட் தூக்கி கொடுக்கும், டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பொடி இருந்தால் போடுங்க, இல்லைனா ஏலக்காய் நச்சு கூட சேர்த்துக்கலாம். அதுவே சுக்கு ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு ஃப்ளேவர் தான் அந்த பருத்திப்பால் டேஸ்ட்டு கொடுக்குறதே. சுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக போடணும். நான் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அந்த டேஸ்ட்டு பிடிக்காது, அதுக்காக தான் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நமக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு நல்லா கெட்டியாயிடும். நாட்டு சர்க்கரை தான் சேர்க்கணும் இல்லை, வெல்லத்தை கூட காய்ச்சி கூட வடிகட்டி கூட சேர்த்துக்கலாம். சீனி போடக்கூடாது. சீனி போட்டிங்கன்னா நமக்கு வந்து வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும், கலர் வந்து கிடைக்காது. அதனால் வந்து நாட்டு சர்க்கரை வெல்லம் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இறக்கி வச்சிடலாம். பருத்தி பால் ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொல கொலப்பு தன்மை வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. லாஸ்ட்டாக தான் தேங்காய் துருவல் போட்டுட்டு நம்ம இறக்கி வச்சிடணும். அது வரைக்கும் இது நல்லா கொதிக்கணும். ஸோ எனக்கு கொஞ்சம் திக்காக ஆயிடுச்சு, அதனால் நான் வந்து தேங்காய் துருவல் போட்டுட்டு நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை நம்ம அப்படியே ஒரு கிளாஸில் மாற்றிட்டு சுட சுட குடிச்சிங்கன்னா சொல்லவே முடியாத டேஸ்ட்டு அந்த அளவுக்கு இருக்கும். இதை குடிக்கும்போது எனக்கு சின்ன வயசு ஞாபகம் தான் அதிகமாக வந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி சின்ன வயசில் பருத்திப்பால் மதுரையில் குடிச்சிருக்கீங்களா? உங்கள் அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் பருத்திப்பால் பிடிக்குமோ அவங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பருத்திப்பால். எனக்கு பிடிச்ச விஷயத்த ஷேர் பண்ணலன்றதுக்காக தான் இன்றைக்கி நான் வீடியோஸாக போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸியான முறையில் ஒரிஜினலாக மதுரையில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி செஞ்சு நான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். தள்ளு வண்டியில் மதுரையில் சாயங்கால டைமில் இந்த மாதிரி பருத்திப்பால் சுட சுட கொடுப்பாங்க. நான் சொம்பு எடுத்துகிட்டு போய் நிறைய தடவை ஸ்கூல் விட்டு வந்து வாங்கி குடிச்சிருக்கேன். எனக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இந்த பருத்திப்பால் பார்த்தீங்கன்னா எனக்கு பிங்க் கலரில் வந்திருக்குது. ஒவ்வொரு பருத்தி கொட்டையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கலர் மாறும்.
லைட் க்ரீன் வரும், அதே மாதிரி பிங்க்கு வரும். கொட்டையை பொறுத்து தான் கலர் மாறும். ஹெல்த்தியான மதுரை ஸ்பெஷல் பருத்தி பாலை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.